മൂന്ന് മാസം ഉണ്ടാവില്ല റബീഉൽ അബ്ജാക്ക? ഏ മൂന്ന് മാസമല്ലേ?
ദുൽഹജ്ജ്, ദുൽഹജ്ജ്, മുഹറം, സഫർ, റബീഉൽ അവ്വൽ.
മൂന്ന് മാസം ഉണ്ടല്ലേ ഇനി? റബീഉൽ അവ്വൽ അല്ല, ആഗസ്റ്റിലല്ലേ? അല്ല, ഏപ്രിൽ. അങ്ങനെയാണ് വരുന്നുള്ളൂ അല്ലേ? മലയാള മാസം മൂന്ന് മാസം അല്ലേ? ഞാൻ കേടുപാടി അത് കൊണ്ടുവന്ന് പറയും. ഞാൻ പറയുമ്പോൾ അടുത്ത നോമ്പായി അറിയില്ലേ?
அந்த பொது வழியில் இது வந்து கார்பரேஷனோட மிஸ்டேக்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து கேப் இருக்குது, அது தெரியாமல் தான் அந்த மாடு பாவம், அந்த காளை மாடுன்னு நினைக்கிறேன், அது போய் விழுந்திருக்கு. அதை வந்து மூடி வச்சுருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து தடுத்துருந்துருக்கலாம். பாவம் பாருங்கள், அதை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படாது, ரொம்ப பாடுபட்டு தான் அந்த மாட்டை வந்து எடுத்திருக்காங்க. இருந்தாலும் அவங்க எடுத்த அவங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.